கஸ்டமர்லாம் என்னென்ன சொல்லியிருக்காங்க இந்த மிஷினை பத்தி?
கஸ்டமர் பொறுத்த வரைக்கும் இந்த வரைக்கும் வய ஓட்டியிருக்கோம்.
சரி
ஃபீல்டுலாம் நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க.
சரி சரி
எல்லாரும் இதுதான் கேட்குறாங்க. கையில களை எடுக்கிறது லேட்டாகும், காசு செலவாகும்.
சரிங்கண்ணா.
இது வந்து களை எடுக்கிறதோட தூர் நல்லா கட்டும். இந்த பயிருக்கு பார்த்தீங்களா?
பயிர் நடணும்னு சொல்லிச்சுன்னா எனக்கு வந்து ஒரு 20,000 ரூபாய் கிட்ட ஆகும். 1.5 ஏக்கரா கிட்ட ஒரு 15, 16, 17 ரூபாய் கிட்ட ஆகும் நடவை.
20,000 ரூபாய் கிட்ட ஆகும். சரி.
ஆனால் இந்த மிஷின்ல நட்டோம்.
ஆ
அதுல வந்துட்டு எனக்கு ஒரு 7,500 ரூபாய் தான் ஆனது.
சரிங்கண்ணா.
இது ஒரு நல்ல ஒரு மிஷின் கண்டுபிடிச்சிருக்காங்க.
ஆ அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு பாத்தீங்கன்னா இப்போ வந்து நெல் கைனிலுக்கு தான் வந்திருக்கோம். இந்த மிஷின் பாத்தீங்கன்னா களை எடுக்கிறது. அதாவது பாத்தீங்க அப்படின்னா இந்த நெல் இருக்கு, இப்போ நாற்று இருக்கும் பாத்தீங்களா, அதுக்கு நடுவில் பாத்தீங்கன்னா களை எடுக்கிற மாதிரி வந்து மிஷினு. இது பாத்தீங்கன்னா அந்த அளவுக்கு வந்து யாருக்கும் வந்து பெருசா வந்து அவேர்னஸ் இல்லை. இது வந்து கரெக்டா வேலை செய்யுமா அப்படின்றது நிறைய பேர் சந்தேகம் இருக்கும். இப்போ பாத்தீங்கன்னா ஒருத்தர் அக்ரி ஒரு அண்ணா பாத்தீங்கன்னா வந்து ஃபுல்லா வந்து கான்ட்ராக்ட் எடுத்து பண்ணிட்டு இருக்காரு. வேலையும் பாத்தீங்கன்னா நல்லா இருக்கு பர்ஃபார்மன்ஸ். அதே பாத்தீங்கன்னா இந்த நெல் கைனி அந்த அண்ணா ஓனர் கிட்ட கேட்கலாம் பாருங்க, இந்த மிஷின் வந்து எப்படி வேலை செய்யுது, அப்புறமா வந்து ஆளை வச்சா வந்து எவ்வளவு வந்து செலவாகுது, இப்போ இந்த மிஷின் வைக்கிற மூலியமா வந்து எவ்வளவு அவங்களுக்கு வந்து காசு வந்து மிச்சம் ஆகுது அப்படின்னு சொல்லி கேட்கலாம் பாருங்க. அப்படியே வந்து இந்த எப்படி ஓடுது, இதோட பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு இந்த வீடியோல வந்து தெளிவா போட்டிருக்கேன். அப்படியே பார்த்துட்டு நீங்களும் கமெண்ட் பண்ணுங்க இது எப்படி இருக்கு அப்படின்றது. வணக்கம்ண்ணா.
வணக்கம் வணக்கம்.
நம்ம எந்த ஊர்ண்ணா நீங்க?
நாங்கள் பச்சைக்கானப்பள்ளி வில்லேஜ்.
கிருஷ்ணகிரி மாவட்டம் பச்சைக்கானப்பள்ளி.
வில்லேஜ். ஆமாம்.
உங்க பேருண்ணா?
என் பேர் பிரபு.
பிரபு. ஆனா இப்போ நீங்க எத்தனை ஏக்கர் வந்து இந்த நெல் நாற்று வச்சிருக்கீங்க நட்டுக்கிறீங்கண்ணா?
இது ஒரு 1.5 ஏக்கரா நட்டிருக்கோம்.
1.5 ஏக்கரு. சரிங்கண்ணா. இப்போ வந்து இந்த 1.5 ஏக்கருக்கு நீங்க வந்து பயிர் நடவு செய்யணும் அப்படின்னா எவ்வளோ நான் செலவாகுது உங்களுக்கு அதிகபட்சமா?
நான் பயிர் நடணும்னு சொல்லிச்சுன்னா எனக்கு வந்து ஒரு 20,000 ரூபாய் கிட்ட ஆகும். 1.5 ஏக்கரா கிட்ட ஒரு 15, 16, 17 ரூபாய் கிட்ட ஆகும் நடவை.
20,000 ரூபாய் கிட்ட ஆகும். சரி.
ஆனால் இந்த மிஷின்ல நட்டோம்.
ஆ
அதுல வந்துட்டு எனக்கு ஒரு 7,500 ரூபாய் தான் ஆனது.
சரிங்கண்ணா.
இது ஒரு நல்ல ஒரு மிஷின் கண்டுபிடிச்சிருக்காங்க.
ஆ
நான் எல்லாரும் செய்யலாம், கண்டிப்பா கண்டிப்பா செய்யலாம்.
எல்லாமே கண்டிப்பா செய்யலாம். இதெல்லாம் பாத்தீங்கன்னா இந்த வாட்டி வந்து நீங்க மிஷின்ல தான் நடவு செஞ்சீங்க.
ஆமா ஆமா.
சரி ரைட்டுங்கண்ணா. அடுத்தது இப்போ வந்து களை எடுக்கிறதுக்கும் மிஷின் வச்சிருக்கீங்க.
இப்போ வந்து களை எடுக்கிறதுக்காக மிஷின் வந்திருக்கு.
சரி.
அந்த மிஷின்ல களை எடுத்து பார்ப்போம், விளைச்சல் எவ்வளவு வருதுன்ட்டு பார்த்தாச்சுன்னா அடுத்த நெக்ஸ்ட் முறை இதே மிஷின்ல நடணும்னு நிறைய பேர் நடுவு வைக்கலாம், நடலாம்.
ஆ சரிங்கண்ணா. இப்போ வந்து நடவு செய்யறதும் சரி, இப்போ சுத்தம் பண்றதும் சரி, இப்போ உங்களுக்கு வந்து எப்படிங்கண்ணா இருக்கு இது பார்க்கும்போது? நல்லா இருக்கா இல்லைன்னா ஏதாச்சும் ரொம்ப வந்து வேஸ்டேஜ் ஆகிற மாதிரி ஏதாச்சும் ஃபீலிங்கா இருக்கா?
ஒரு கொஞ்சம் ஃபீலிங்லாம் இருக்கு. இப்ப ஸ்டார்டிங் இருக்கிறதுனால அந்த மாதிரி இருக்குது.
ஆ
ஆனா விளைச்சல் நிறைய கும்பகோணம் சைட்ல எல்லாம் நல்லா முறையா செய்யறாங்க.
விளைச்சல். சரிங்கண்ணா.
அண்ணா ஒருத்தர் வந்து அக்ரியும் எங்களுக்கு ஹெல்ப் பண்றாங்க.
சரி,
அவங்களுக்கும் நல்ல முறையா இது மிஷின்ல ஓட்டுறது நல்லதா இருக்கு.
நல்லா இருக்குன்னு சொல்லி உங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காங்க.
பண்ணியிருக்காங்க.
சரிங்கண்ணா, ரொம்ப நன்றிங்கண்ணா.
இப்போ பாத்தீங்கன்னா அண்ணா தான் வந்து மிஷின், இந்த மிஷின் வந்து ஆப்ரேட்டரு. அண்ணா கிட்ட கேட்கலாம் எப்படி வந்து இந்த மிஷின் எல்லாம் வேலை செய்யுது அப்படின்றது. அது மட்டும் இல்ல, நிறைய இடத்துல பாத்தீங்கன்னா அண்ணா வந்து ஓட்டியிருக்காரு. அப்போ வந்து கஸ்டமர் எல்லாம் ஃபீட்பேக் எல்லாம் என்ன என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றது அப்படி கேட்கலாம் பாருங்க அண்ணா கிட்ட. அண்ணா வணக்கம்ண்ணா, உங்க பேருண்ணா?
வணக்கண்ணே. என் பேர் ரெங்கண்ணே.
சரிங்கண்ணா, நீங்க எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
தஞ்சாவூர்லேருந்து வரேண்ணே.
தஞ்சாவூர். நீங்க இப்போ கிருஷ்ணகிரி எத்தனை கிலோமீட்டர்ண்ணா வந்து தஞ்சாவூர்ல இருந்து?
தஞ்சாவூர் வந்து 250 கிலோமீட்டர் வரணும்.
250 கிலோமீட்டர். இங்க தான் தங்கியிருக்கீங்களா?
ஆமாங்க,
சரிங்கண்ணா, இப்போ வந்து ஃபீல்ட்ல வந்து எந்த ஒரு கஸ்டமர் சொன்னாலும் வந்து வேலை செஞ்சு தரீங்க.
செஞ்சு தருவோம்ண்ணே.
சரிங்கண்ணா, இப்போ வந்து இப்போ கஸ்டமர்லாம் என்னென்ன சொல்லியிருக்காங்க இந்த மிஷினை பத்தி?
கஸ்டமர் பொறுத்த வரைக்கும் இந்த வரைக்கும் வய ஓட்டியிருக்கோம்.
சரி
ஃபீல்டுலாம் நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க.
சரி சரி
எல்லாரும் இதுதான் கேட்குறாங்க. கையில் களை எடுக்கிறது லேட்டாகும், காசு செலவாகும்.
சரிங்கண்ணா.
மிஷின் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு 1 லிட்டர் பெட்ரோல் பிடிக்கும்.
சரிங்கண்ணா.
மிஷின் வந்து நல்லா ஃபால்ட்டும் இல்லாமல் ஓடும்.
சரிங்கண்ணா.
இது வந்து களை எடுக்கிறதோட தூர் நல்லா கட்டும். இந்த பயிருக்கு பார்த்தீங்களா, இந்த பயிர் வேற வெட்டினா பயிர் எக்ஸ்ட்ரா தூர் கட்டி பயிர் நல்லா பெருசாக வரும், நெல் கொஞ்சம் நிறையா வரும்.
ஆமா, நெல் வந்து மகசூல் வந்து அதிகமாக கிடைக்கும்.
எக்ஸ்ட்ரா ஒரு 10 மூட்டை எக்ஸ்ட்ரா வரும் மிஷின் நடவுல போட்டா.
10 மூட்டை எக்ஸ்ட்ரா வரும். சரிங்கண்ணா, இப்போ வந்து நீங்க வந்து ஒரு ஏக்கருக்கு வந்து எவ்வளோ சார்ஜ் பண்ணிட்டு இருக்கீங்க?
பேமெண்ட்டுங்களா 1500 ரூபா.
ஆமா, களை எடுக்கிறதுக்கு 1500 ரூபாய் ஒரு ஏக்கருக்கு. அதே வந்து நடவு செய்யணும் அப்படின்னா
நடவு செய்யணும்னா 3000 சொல்ற 3000 ரூபா.
கஸ்டமரை பொறுத்து, அதுல டிஸ்டன்ஸை பொறுத்து சார்ஜ் பண்றீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சரிங்கண்ணா, மிக்க நன்றி. நான் தகவலுக்கு மிக்க நன்றி.
சரி.